Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Jailer 2 படத்தோட அந்த promotion title announcement promotion teaser இது வந்து வெளியாகி படு வைரலாக போயிட்டுருக்கு. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, யாரெல்லாம் ரஜினி குறித்து எதிர்மறையாக விமர்சனம் செய்வாங்களோ அல்லது ரஜினி ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே அவங்க, அதே போல் ரஜினியை வந்து ஒரு ட்ரோலாக பண்ணுறதுக்கு என்னென்னலாம் முடியுமோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள். ரஜினி படம் என்ன நல்லா இருந்தாலும் உடனே அது ஒரு ட்ரோலாக மாற்றுவாங்க சிலர்லாம். இவங்க எல்லோருமே ஒருமித்த ஒரு குரலில் நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது இந்த Jailer ரெண்டு ப்ரொமோஷன் டீசர் தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். Nelson வந்து உண்மையிலே வந்து இந்த படத்தை, இந்த ஒரு டீசரே போதும், இந்த படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு Nelson. அதுவும் அந்த பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க, ரஜினி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பில்டப் தராங்க. அதாவது பெஞ்சல் புயல் இப்போ தான் வந்துட்டு போயிருக்கு, இன்னும் புயல் இருக்குன்றாங்க, நம்ம அங்கே போவே வேணாம் அப்படின்னும் போது புயலை விட வேகமாக வந்து ரஜினி அறிமுகமாகிற காட்சி, பின்னணியில் வந்து அந்த பிளாஸ்டிங் சீனு, பின்னாடி வந்து அந்த எதிரிகளுடைய டேங்குகள் வந்து ஜீப்புகள் பிளாஸ்ட் ஆகும், அந்த பிளாஸ்டாக பின்னணியாக வச்சுக்கிட்டு ரஜினி நடந்து வர்ற காட்சியெல்லாம் அப்படி எத்தனை முறை பார்த்தாலும் திகட்டாத காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் இந்த டீசர் ரிலீஸ் ஆன உடனே வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தேன். இப்போ வந்து அந்த டீசர் எந்த அளவுக்கு வைரலாக இருக்குது, அத்தனை திரையிட்ட அத்தனை திரையரங்குகளும் ஹவுஸ்ஃபுல். உங்களால் நம்ப முடியுதா? ஒரு டீசரை ஒரு நான்கு நிமிட நேரம்தான், அஞ்சு நிமிஷம் தான் மொத்தம்னு வச்சுக்கோங்களேன். தேட்டருக்குள்ளே போய் உக்காந்தோமா அதை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு மிஞ்சி போட அஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த ஐந்து நிமிட அனுபவத்து அனுபவ அனுபவத்தை பெறுவதற்கு அவ்வளவு ரசிகர்களும் திரையரங்குகளில் குவிஞ்சிட்டாங்க. சரி, சென்னை தான் அப்படியே அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதிகளில் தான் அப்படி அப்படின்னா, அது பெங்களூராகட்டும், கேரளாவாகட்டும், அல்லது வட இந்திய பகுதிகளில் நீங்கள் மும்பை, புனே மாதிரி இடங்கள்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ண அத்தனை தேட்டரும் ஃபுல்லு. ஆரம்பத்தில் வந்து சில அரங்குகளில் மட்டும் போட்டால் போதும்னு இருந்தாங்க. கடைசியில் அது நூறு அரங்குகளை தாண்டிடுச்சு. மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா வந்து இப்போ அது பேசப்படுது. அனைத்து மொழிகள் இப்போ இந்தியிலலாம் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா அது இப்படி ஒரு டீசரு, அது கூட வெறும் டைட்டிலை அறிவிக்கிறதுக்கு இப்படி ஒன்று பண்ணியிருக்காங்க, வேற கம்மிங் சூன் வேற போடுறாங்க, என்ன இதுக்கு முன்னே வந்து ஷூட்டிங் எல்லாம் நடந்துருச்சா, இந்த மாதிரியான கேள்விகள் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆச்சரியம், அது கேள்வின்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு இந்த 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 படம் இந்த டீசர் வச்சிருக்கிற ஆச்சரியம் வந்து அப்படி இருக்கு.
ரஜினியை வந்து பார்க்கும்போது அவருக்கு வந்து இந்த வயசாயிடுச்சு, அவர் வந்து போதும், அவர் ஓய்வு எடுக்கலாம், இப்படியெல்லாம் வந்து சில அரைவேக்காடுகள் வளரும்ல. அவரை வந்து அந்த திரையில பார்த்துட்ட பிறகு அத்தனை பேரும் வாய்க்கு பெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் சொல்ல முடியல. எல்லோருமே வந்து பிரமாதமாக இருக்குது, ஐயோ சூப்பர் செம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ படத்தை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே ஒரு சின்ன ஏமாற்றம் என்னென்னா, இந்த படத்தில் ஏன் ஒரிஜினல் மியூசிக்கை போடல, ஐ மீன் ஒரிஜினலாக ஒரு பாட்டை ஏன் Anirudh போடல அப்படின்னு அவங்க கேட்பாங்க. எல்லாத்தையும் இப்பயே சொல்கிற முடியுமா? வெறும் தலைப்பு அறிவிப்பு. இந்த தலைப்பு அறிவிப்புலேயே வந்து ஒரு பாட்டு, அதே போல் தீம் மியூசிக்கு, இது எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டா அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸ் வரைக்குமான இடைவெளி இருக்குல்ல, இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த படம் வர்றதுக்கு ஒன்று இது தீபாவளிக்கு வரணும், இல்லைன்னா பொங்கலுக்கு வரணும், அடுத்த பொங்கலுக்கு வரணும். ஸோ இந்த ஓராண்டு காலத்துக்கும் ஸ்டஃப் வேணும்ல. ஏ உங்களை ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருந்தால் தானே வந்து இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கும். ஸோ அப்படி ஆச்சரியப்பட வைப்பதற்கு தான் Anirudh வந்து இதில் புது பாட்டு எதுவுமே வைக்கல, அப்படியே அந்த ஹுக்கும் பாட்டையே வச்சுட்டாரு. அதுக்கு பின்னாடி வந்து மியூசிக் மட்டும் புதுசாக பட்டாசா கொடுத்துருக்காரு. ரொம்ப இது எதிர்பார்க்கவே இல்லை, அது ஒரு எதிர்பாராத ஒரு அனுபவம் தான். அப்போ தானே வந்து இந்த மாதிரி பேச முடியும். திரும்ப திரும்ப வந்து அதையே பேச வச்சுட்டாங்க சன் பிக்சர்ஸும் Nelson உம் Superstar Rajinikanth அவர்களும். ரஜினியினுடைய அந்த வேகம் தான் வந்து அவருடைய மிகப்பெரிய சொத்து. அந்த வேகம் இருக்கிற வரைக்கும் நான் சினிமா வந்து தொடருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த படத்திலும் அவர் நடந்து வருகிற அந்த ஸ்டைலு, அதே மாதிரி அந்த கத்தியை இந்த கையிலேருந்து இப்படி வீசுவார், அந்த வீசுறதே வந்து அவ்வளோ ஸ்டைலாக அப்படி ஒரு மாசாக இருக்குது. ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் உண்மையாகவே மறக்க முடியாத பொங்கல். இந்த பொங்கலுக்கு எவ்வளோ திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் எந்த படம் வின்னர், எந்த படத்துக்கு அதிக வசூல், இப்படியெல்லாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தம் இல்லாமல் ஒரு டீசர் வந்து எல்லாத்தையும் சாய்ச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னா அது மிகையில்லை. நான் ஏதோ ரொம்ப பெருசுபடி சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல, உண்மையிலேயே வந்து இந்த பொங்கலில் வின்னர் யாருன்னா இந்த டீசர் தான். Jailer ரெண்டு ப்ரொமோஷன் டீசர் தான் அதோட வின்னர்னு சொல்லலாம். அப்படி ரசிகர்களை வந்து ஆச்சரியப்படுத்திருக்கு, மகிழ்ச்சிப்படுத்திருக்கு, அவங்கள ரொம்ப நிறைவாக உணர வச்சிருக்கு. இந்த ஆண்டு தலைவரோட ஆண்டு, கூலி படம் வருது. அது இதுக்கு மேலே ஒரு வேற ஒரு ரேஞ்ச் அது. பட் இப்போதைக்கு ஒரு சின்ன அப்படி டீசர் காட்டிட்டு போயிருக்காங்க. மெயின் பிக்சர் வரும்போது வந்து இந்த படம் எப்படி இருக்குன்றது நமக்கு இப்பயே தெரியுது, Jailer ரெண்டு. ஆனால் கூலி அதுக்கு ஒரு சின்ன பாட்டு மட்டும்தான் விட்டாங்க. அந்த பாட்டை பார்த்து எல்லாரும் மெர்சல் ஆயிட்டாங்க. இப்போ அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நிறைவடைய போகுது, அடுத்த மாசத்தோட முடிய போகுது. அப்படி முடிஞ்சிட்ட பிறகு இந்த படம் குறித்த அந்த ப்ரமோஷன் ஒர்க் இருக்க, அது ஆரம்பிக்கும் போது தான் இந்த படம் என்ன மாதிரியான ஒரு வணிகத்தின் உச்சத்துக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியும். ரஜினிக்கு வயசு எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு முடியுதுன்னு வச்சுக்கோங்க, எழுபத்தி நாலு அப்படின்றாங்க சிலர். பட் எழுபத்தி மூன்று வயது நிறைவடைந்த ஒரு மனிதர் இரண்டு ஆயிரம் கோடி படங்களை கையில் வச்சுருக்கிறார். அதாவது இரண்டு படங்களுமே ஆயிரம் கோடியை தாண்டும் அப்படிங்கிறது தான் வந்து அனைத்து இந்திய மொழி திரைப்பட துறையை சேர்ந்தவர்களும் உறுதியாக நம்புறது. தான் தமிழில் இது வரைக்கும் ஒரு ஆயிரம் கோடி படங்கிறது வரல. ஆயிரம் கோடிக்கு நிகராக அதற்கு இணையாக வந்து இரண்டு படங்கள் வந்தது. அதற்கு இரண்டுமே Rajinikanth நடித்த படங்கள் தான். ஒன்று கபாலி, இன்னொன்று டூ பாயிண்ட் ஓ. கபாலி ஆயிரம் கோடின்னு அந்த ப்ரொடியூசர் சொல்கிறாரு, டூ பாயிண்ட் ஓ தொள்ளாயிரம் கோடின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போது அடுத்த படம் ஆயிரம் கோடியை தாண்டக்கூடிய படம் எதுன்னா எல்லோருமே யுனானிமஸாக சொல்றது கூலி தான். மற்றவர்கள் படங்களை சொல்லுவாங்க, அது வந்து அவங்கள பெருமைப்படுத்தணும் அல்லது விட்டு கொடுக்காம பேசணுங்கிறதுக்காக சொல்றது தான். ஆனால் கூலி வந்து நிச்சயமா வந்து ஒரு ஆயிரம் கோடி படம் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே வந்து சந்தேகம் இல்லை. எல்லோருமே அதை சொல்றாங்க. நான் பலமுறை சொல்றேன், அப்படி சொல்லவே தேவையில்லை, பேசாம விடுங்க, அது அதோட ஓன் ஸ்டஃப்ல வந்து அதை தாண்டி கூட போகும் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து Jailer two இந்த ப்ரொமோஷன் அந்த டீசரை பார்த்த பிறகு எல்லோருமே உறுதியாக சொல்றது, சந்த சந்தேகமே வேண்டாம், இந்த ஆண்டு நம்முடைய அந்த கனவு, அந்த ட்ரீம் டார்கெட்டுன்றவன் அது வந்து நிச்சயமாக நிறைவேறிடும், அது தலைவர் Rajinikanth அவர்களால் நிறைவேறிடும் அப்படின்னு பலரும் எழுதுறத பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. Jailer ரெண்டு இந்த பொங்கலை மிகவும் குதூகலப்படுத்தியிருக்கிறது. ரசிகர்களை மட்டுமல்ல, நடுநிலையான பல திரைத்துறை பார்வையாளர்களையும் இந்த இந்த டீசர் வந்து ரொம்ப திருப்திப்படுத்தியிருக்கிறது. எல்லோரும் பாராட்டுவதை பார்க்கிறோம். விரைவில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்க போகுது. அதாவது மார்ச் மாதம் தொடங்க போகுது. அப்படி தொடங்கும் போது இந்த படம் குறித்த இன்னொரு டீசர் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க இரண்டு டீசர்களுக்கு வந்து அவங்க சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஒன்று நான்கு நிமிட டீசரு, இன்னொன்று இரண்டு நிமிட டீசரு. அதனால் விரைவில் வந்து இன்னொரு ஒரு டீசரையும் வந்து இந்த படம் குறித்து காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்காக காத்திருப்போம்.